துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த குரு அதிசாரம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறாரு அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். குரு அதிசாரம்னா என்ன? ஒரு கிரகங்கள் வந்து ஒரு வீட்டிலிருந்து ஒரு வீட்டுக்கு பெயர்ச்சி அடைகிற காலத்துக்கு இடைப்பட்ட காலத்தில் முன்னாடி வந்துட்டு போகிறது தான் அதிசாரம், பின்னாடி போகிறது வக்ரம். இப்போ மிதுன ராசியில் வந்து குரு இருக்கிறாரு. அப்போ வக்ரமாகும்போது என்ன பண்ணுவார்? நூறு டிகிரியில் இருக்கிறவர் தொண்ணூற்றி எட்டு, தொண்ணூற்றி ஏழு, தொண்ணூத்தாறு, தொண்ணூத்தஞ்சு ரிபேஸில் போகிறது தான் வக்ரம். அப்போ ஒரு வீட்டில் இருந்துட்டு முன்னோக்கி வர்றதுக்கு பேர் தான் அதிசாரம்னு சொல்லுவாங்க. அப்போ அதிசாரம்னா அடுத்த வீட்டுக்கே தாவறது. அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதுனத்திலிருந்து கடகராசிக்கு இப்போ வராரு, இருபத்தி ஆறு நாட்கள் வராரு இல்லையா? இதுதான் குரு அதிசாரம் ஆகிறார். இந்த குரு அதிசாரம் ஆகும்போது எவ்வாறு துலா ராசிக்கு இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு துலா ராசிக்கெல்லாம் இது ஒரு அற்புதமான காலம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். காரணம் என்னென்னா, துலா ராசிக்காரங்களுக்கு இதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட சனி பகவான் உங்கள் ராசிக்கு கிட்டத்தட்ட சொல்லணும் அப்படின்னா இன்னைக்கு பார்க்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறோம் அப்படின்னா, அதாவது ஆறாம் இடம் ருண ரோக சனியாக இருக்கிறார். அப்போ நல்லதான் கொடுத்துட்டு இருக்கிறார். ஆனால் அவர் இப்போ ஆல்ரெடி வக்கரத்தில் இருக்கிறதுனால அந்த சனி பகவானும் நவம்பர் இருபத்தி எட்டுக்கு மேலே தான் அவர் சில நல்ல பலன்களை கொடுக்குறாரு. அடுத்தது பார்த்தா குரு பகவான் உங்களுக்கு வந்து பார்த்தா மிதுன ராசியிலிருந்து உங்கள் ராசி ஐந்தாம் இடமா பார்க்குறாரு. குருவுடைய பார்வை எடுத்துக்கிட்டீங்கன்னா அஞ்சு ஏழு ஒன்பது. அப்போ மிதுன ராசியிலிருந்து உங்கள் ராசி அஞ்சாம் இடமா பார்த்து நல்ல பலன்களை கொடுத்துட்டு இருந்தார். இந்த இருபத்தி ஆறு நாள் என்ன பண்ணுறாருன்னா மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு வராரு இல்லையா? அப்போ உங்கள் ராசியை குரு பார்க்க மாட்டார். அப்போ ஐந்தாம் இடமா துலா ராசி பார்த்தவரை அப் இப்போ ஐந்தாம் இடமா விருச்சிக ராசி பார்க்குறாரு. அப்போ இந்த இருபத்தி ஆறு நாள் இன்னைக்கு பெருசாக ஏதாவது மாற்றங்கள் கொடுப்பாரா அப்படின்னு பார்த்தா பலன் கொடுப்பாரு. ஆனால் பெருசாக பலன் கொடுக்க மாட்டார். ஏன்னா குரு பகவான் வந்து இப்போ உங்கள் ராசிக்கு எத்தனாம் இடத்துல வராரு அப்படின்றத நீங்கள் கணக்கில் பார்த்தீங்கன்னா, இப்போ பொதுவாகவே உங்கள் ராசிக்கு வந்து குரு பகவான் இப்போ எத்தனாம் இடத்துக்கு வராருன்னா பத்து பத்தாம் இடத்துக்கு வராரு. பத்தில் குரு இருந்தால் பதவி கூட நம்ம பறிபோகும்னு சொல்கிறோம். அதாவது நான் ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயிங்க, நான் ஒரு போஸ்டிங்கில் இருக்கிறேன்னு நீங்கள் சொன்னாலும் சரி, ரெண்டாவது பார்த்தா இன்னைக்கு நான் வந்து தனியார் கம்பெனியில் ஒரு நல்ல தரமான ஒரு போஸ்டிங்கில் இருக்கிறேன்னு சொன்னாலும் சரி, இது போக நான் வந்து மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்குற இடத்துல இருக்கிறேங்க அப்படின்னு நீங்கள் சொன்னாலும் சரி, மொத்தத்தில் பதவியில் இருக்கிறவங்களுக்கு இந்த இருபத்தி ஆறு நாள் கொஞ்சம் கவனமான ஒரு சூழ்நிலை தான் இந்த நிலைமை.
ஏன்னா பத்தில் குரு வராரு. அந்த பத்தில் குரு வரும்போது இப்போ வந்து அந்த குரு வந்து உச்சத்தில் வந்து உட்காரும்போது என்ன பண்ணுறாருன்னா சிரமத்தை கொடுப்பாரு. ஆனால் இதே குரு வந்து உச்சம் அடைஞ்சு உச்சத்தில் உட்காரலன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப சிரமம் கொடுப்பாரு. ஆனால் உச்சத்தில் உட்கார்றதுனால கொடுப்பாரு. எண்பது சதவீதம் கொடுக்குறவர் வந்து பாதி நாற்பது சதவீதம் தான் கொடுப்பாரு. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா நம்ம வந்து கமிட்மெண்ட்டு மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். தேவை எது தேவை இல்லாதது எது பிரித்து பழக பார்த்துட்டோம்னா நமக்கு நிச்சயமாக நல்லாயிருக்கும். அப்போ உங்களுக்கு வந்து இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு நட்புக்குடையவர். அப்போ இப்போ வந்து ரிஷப ராசியோ துலா ராசியிலையோ குரு வந்து உட்காந்தா நட்பாக தான் உட்காருவார். அதே மாதிரி தனுசு ராசியிலும் மீன ராசியிலுமே சுக்கிரன் உட்காரும்போது நட்பாக தான் உட்காருவார். அப்போ சுக்கிரனும் குரு வந்து நட்புக்குடைய கிரகம், சரிங்களா? அப்போ அந்த நட்புக்குடைய கிரகம் சுக்கிரன் வீட்டில் வந்து உட்காரும் பொழுது இது யாருக்கு நல்லா இருக்குன்னு கேட்டால் மனைவிக்கு நல்லா இருக்கும். நூறு சதவீதம் சுக்கிரன் அப்படின்னா ஒரு பெண் சார்ந்த கிரகம். கோச்சாரத்தில் என்ன சொல்கிறோம்? மனைவி. அப்போ துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு குறிப்பாக பெண்களுக்கு இந்த அதிசாரம் நல்லா இருக்குதுங்க. பெண்கள் தனிப்பட்ட முறையில் நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேங்க, அதாவதுன்றது நான் ஒரு தொழில் செய்துக்கிட்டு இருக்கிறேன், ஒரு வேலையில் இருக்கிறேன், ப்ரமோஷன் சம்பளம் உயர்வுக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன், இதெல்லாம் மாறுமான்னு பார்த்தா உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருந்துருச்சுன்னா இந்த அதிசாரம் கிடைக்கிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு உண்டு, சரிங்களா? இதனை எல்லாத்துக்குமே ஒரே வார்த்தையில் கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல. அப்படி கிடைக்கும்னா பத்து பதினெண்டு கோடி பேர் இருக்கிறாங்கன்னா எல்லாத்துக்குமே கிடைக்கும்னு தான் நம்ம அர்த்தம். அப்படி கிடையாது. உங்கள் ஜாதகம் நல்லா இருந்தால் இந்த குரு அதிசாரம் நிச்சயமாக உங்களுக்கு வேலை வாய்ப்பில் மாற்றத்தை கொடுப்பார். ஏன்னா பத்தாம் இடம்ன்றது தொழில் ஸ்தானம் இல்லையா? அப்போ வேலை வாய்ப்பில் மாற்றத்தை கொடுப்பார். அது அவங்கவுங்க ஜாதகத்தில் எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்தாற் போல கொடுப்பார். அப்போ முதல்ல நீங்கள் பார்க்க வேண்டியது வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது. ரெண்டாவது பார்த்துட்டிங்க அப்படின்னா இன்றைக்கி தொழில் குருவாக இருக்கிறதுனால கிட்டத்தட்ட இந்த கூட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்க, சொந்த தொழில் செய்து அதாவதுன்றது வந்து உழைப்பை மட்டுமே நம்பிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன் கேட்டிங்கன்னா இன்றைக்கி கவுடு சூதுவாது இல்லாத ராசி எனக்கு தெரிஞ்சு யாருன்னா இந்த துலா ராசி தான். கத்த தெரியும், கோவப்பட தெரியும், மனசில் வச்சுக்க தெரியாது. எது வந்தாலும் சிந்திச்சு செயல்பட மாட்டீங்க. டக்குன்னு எடுத்துன்னு ஒரு வார்த்தை சொல்லிடுவீங்க, பேசிடுவீங்க, அடுத்தது யோசிப்பீங்க, ஏன் நம்ம இப்படி சொன்னோம், எதுனா காரணம் யோசிப்பீங்க. ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் இந்த துலா ராசிக்காரங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு பத்தில் குரு வரக்கூடிய காலம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலமுன்னு எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் வந்து அதில் உங்களுடைய ஃபோக்கஸ் நல்லா இருந்தது அப்படின்னா அந்த வேலை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கிற வாய்ப்பும் இருக்குதுன்னு நம்ம சொல்லிக்கலாம். ஏன்னா எண்பது சதவீதம் கஷ்டத்தை கொடுக்குறவர் நாற்பது சதவீதம் தானே கொடுக்குறாரு. அந்த நாற்பது சதவீதம் எதனால் கொடுக்குறாருன்னு சொல்கிற அப்படின்னா உச்சம் அடைஞ்சதுனால. அதே உங்கள் சுய ஜாதகத்தில் உச்சனை உச்சன் பார்த்தால் பிச்சை எடுத்தாலும் தீராது தரித்திரியம்ட்டான்.
அதனால் உங்கள் சுய ஜாதகம் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். ஏன்னா அப்படி இருக்கக்கூடிய காலகட்டங்கள் பார்த்தா நட்புக்கூடிய கிரகம் தான் அந்த குரு பகவான். இந்த காலகட்டமெல்லாம் உட்காருடைய நேரத்தில் இந்த மண்மனை சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள், இது போக இந்த காதல் கல்யாணம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ஓரளவுக்கு கண்டிப்பாக அவங்க ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்கள் மாறுபடும். அப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் எண்ணங்கள், எதிர்பார்ப்பு நீங்கள் எப்படி இருக்குன்றது நமக்கு தெரியாது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு இருக்கும். இப்படி இருக்கிறவங்களுக்கு மேக்சிமம் துலா ராசிக்காரங்களுக்கு, அதாவது பூர்வீகத்தை விட்டு மாறி உக்காந்து இருக்கக்கூடிய துலா ராசிக்காரங்களுக்கு இந்த குரு அதிசாரம் நிச்சயமாக நல்ல பலன்களை மட்டும்தான் கொடுப்பார். ஏதோ ஒரு வாழ்வாதாரத்துக்காக நான் வீட்டு விட்டு வெளியில் வந்துட்டுங்க, பூர்வீகத்தில் இல்லை, இப்போ எலிவங்கா இருந்தாலும் தனி வங்குன்ற மாதிரி நாங்கள் தனிச்சு தான் இருக்கிறோம், இந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்கக்கூடிய அதாவது துலா ராசிக்காரங்களுக்கு ஏதாவது ஒரு ஒரு விஷயத்தை முயற்சி பண்ணணும், இதை நான் செய்யணும்னு ஆர்வம் இருக்குது, நான் செய்யலாமா, என் கிரக நிலைகள் ஒத்து வருமா, எனக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணுவாரான்னு கேட்டால் பத்தில் குரு வர நேரம். அதே மாதிரின்றது உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.